ஆன்மீக அன்பர்களுக்கு வணக்கம். தற்போது நாம் குரு பெயர்ச்சி பலன்களை பார்த்து கொண்டு வருகிறோம். குரு தற்பொழுது ரிஷபராசியிலிருந்து ரிஷபத்திலிருந்து மிதுனத்திற்கு வருகிறார். இப்போது நாம் மிதுன ராசியைத்தான் பார்க்க போகிறோம். ராசியிலே குரு, ராசியிலே குரு என்றால் இந்த மிதுனத்துக்கு இந்த குரு 7ஆம் இடத்துக்கும் 10ஆம் இடத்துக்கும் உடையவர். கலஸ்திரஸ்தானத்திற்கும் ஜீவனஸ்தானத்திற்கும் இந்த குரு உடையவராகிறார். என்றாலும் பாவர் பாதகாதிபதி, பாவரும் பாதகாதிபதியுமாகிய இந்த குரு லக்கணத்திலேயே வருகிறார். இருந்தாலும் லக்கணருக்கு சில பல கஷ்டங்களை, சில பல மன கஷ்டங்களை கொடுப்பார். மன கஷ்டங்களையும் கொடுப்பார். சில நேரங்களில் பண கஷ்டங்களையும் கொடுப்பார். இவர்கள் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். அந்த ராசியிலே இருந்து 5, 7, 9 இந்த ஸ்தானங்களை இவர் பார்வை செய்வார். 5, 7, 9 இந்த ஸ்தானங்களை பார்வை செய்வார். அஞ்சாவது வீடு என்பது பூர்வ புண்ணிய ஸ்தலம். ஏழாவது வீடு என்பது நட்பு கலஸ்திர ஸ்தலம். அதே நேரத்தில் ஒன்பதாவது வீடு என்பது யோக பலனை கொடுக்கக்கூடிய ஸ்தலம். ஆக இந்த மூன்று ஸ்தலங்களையும் குரு பகவான் பார்க்கிறார். இந்த மூன்றும் சுப வீடுகள். அப்படி சுப வீடுகளை இந்த குரு பார்க்கும் பொழுது இந்த மூன்று வகையிலும், பூர்வ புண்ணிய வகையிலும் சரி, கலத்திரம் நட்பு வகையிலையும் சரி, சிறு தொழில் வகையிலையும் சரி, அதே நேரத்தில் யோக பலனிலும் சரி, தந்தையாருடைய உடல் நலத்திலையும் சரி, இவர்கள் கொஞ்சம் அக்கறை காட்ட வேண்டிய கட்டாயத்தில் இருப்பார்கள். ஏனென்றால் பாவர் குரு, அந்த பாவருடைய பார்வைதான் இப்பொழுது இவர்களுக்கு பதிந்து கொண்டிருக்கிறது. ஒன்பதாம் வீடுங்கிறதும் சுப வீடு, அஞ்சாவது வீடுங்கிறதும் சுப வீடு, அதே நேரத்தில் ஏழாவது வீடு அப்படிங்கிறது நட்பு வீடு. ஆக இந்த மூன்று விஷயங்களிலும் இவர்கள் கவனமாக செயல்பட வேண்டும். அப்படி கவனமாக செயல்படவில்லை என்றால் இவர்கள் கஷ்டத்தை இந்த ஆண்டு சந்திக்க வேண்டிய சூழ்நிலை ஏற்பட்டுவிடும். இருந்தாலும் குரு என்பவர் எப்போதுமே கஷ்டத்தை கொடுக்க மாட்டார். நன்றாக அவரவர்களுடைய நட்சத்திரங்களை நீங்கள் மனதிலே கொண்டு வந்து விடுங்கள். அப்படி நட்சத்திரங்களை மனதிலே கொண்டு வந்து விடும் பொழுது இந்த குரு பகவான் அவர்களுடைய ஜன்ம நட்சத்திரத்திலிருந்து இரண்டாவது நட்சத்திரம், நாலாவது நட்சத்திரம், ஆறாவது நட்சத்திரம், எட்டாவது நட்சத்திரம் ஏறி இந்த வரிசை நட்சத்திரங்களிலே ஒன்றில் இந்த குரு பகவான் பிரவேசித்து இந்த மிதுன ராசியிலே அவர் செல்லும் பொழுது அவர்களுக்கு நிச்சயமாக நல்ல பலனையே கொடுப்பார். அதே நேரத்தில் மூணாவது, அஞ்சாவது, ஏழாவது நட்சத்திரங்களில் ஒன்றாக அமைந்து அதில் குரு பகவான் செல்வாரேயானால் அவர் அப்போது கஷ்ட பலனை கொடுப்பார். உதாரணத்திற்கு இப்பொழுது அந்த நட்சத்திர பலனை பற்றி ஒரு ஒரு வகையிலே நான் உங்களுக்கு தெரியப்படுத்துகிறேன். ஏனென்றால் இவர்களுடைய நட்சத்திரம் திருவாதிரை என்று வைத்துக் கொள்வோம். இந்த திருவாதிரைக்கு இரண்டாவது வரிசை நட்சத்திரம் என்பது எது அப்படின்னு சொன்னா குரு தான். அப்ப இரண்டாவது வரிசை நட்சத்திரத்துல போகும் பொழுது, அதாவது புனர்பூசத்தில் குரு செல்லும் பொழுது அந்த மிதுனத்துல புனர்பூசத்துல 3 பாதங்கள் இருக்கும். அந்த 3 பாதங்களை கடந்து இந்த குரு பகவான் செல்லும் பொழுது நிச்சயமாக இந்த ராசிக்காரர்களுக்கு அவர் நல்லதே செய்வார். அதே போல குரு பெயர்ச்சியான ஆன போது மிருகசீரிஷ நட்சத்திரத்திலே அவர் 1.5 மாதம் வரை செல்வார். அந்த மிருகசீரிஷ நட்சத்திரத்திலே செல்லும் பொழுதும் அவர்களுக்கு நல்ல பலனையே கொடுப்பார். இதை திருவாதிரை நட்சத்திரத்திலே அவர் செல்லும் பொழுது மட்டும் பலனை குறைத்தே கொடுப்பார். இதுதான் உள்ள உண்மை. அதே நேரத்தில் இதே குரு இந்த வீட்டிலே இருந்து இவர்களுக்கு 9வது வீட்டிலே இருக்கும் சனீஸ்வரனையும் ராகு பகவானையும் இதே குரு பகவான் பார்வை செய்கிறார். அப்படி என்றால் இந்த 9வது வீட்டினுடைய பலன் பாதுகாக்கப்படுகிறது அப்படின்னு நமக்கு அர்த்தம். ஏன்னு கேட்டா இவர்களுக்கு ராகுவும் நட்பு கரகம், சனீஸ்வரனும் நட்பு கரகம். அவர்கள் அந்த வீட்டில் இருக்கும் பொழுது குருவனுடைய பார்வை படும் பொழுது அவர்களுக்கு எக்ஸ்ட்ராக ஒரு பலம் கிடைக்கிறது. அந்த எக்ஸ்ட்ரா கூடுதல் பலம் கிடைக்கிறது. அந்த கூடுதல் பலம் கிடைக்கும் பொழுது 9வது வீடுங்கிறது பலம் பெற்று விடுகிறது. அப்படி பலம் பெற்று விடும் பொழுது தந்தையாருக்கு வரக்கூடிய கஷ்டங்கள் நீங்குகிறது. தந்தையாருக்கு வரக்கூடிய கஷ்டங்கள் நீங்குகிறது. திருவாதிரை நட்சத்திரத்திலே குரு செல்லும் பொழுதுதான் இந்த 9வது வீட்டு பலனை அவர் கொஞ்சம் பாதிப்பார். அப்பொழுது தந்தையாருடைய உடல் நலம் இதெல்லாம் கொஞ்சம் கவனமா இருக்கணும். முன்னோர்கள் விஷயத்துல கவனமா பேசணும். பெரியோர்கள் விஷயத்துல எடுத்தங்க விழுத்தன்னு இந்த ராசிக்காரர்கள் பேசக்கூடாது. இவங்களுக்கு ஏற்கனவே கொஞ்சம் துணிச்சல் ஜாஸ்தியாகவே தான் இருக்கும். மிதுன ராசிக்காரர்கள் மனதில் பட்டதை பட்டு பட்டுன்னு பேசுவாங்க. ஏன் அப்படின்னு சொன்னா அவங்களுக்கு பயங்கிறதே கிடையாது. அந்த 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 மிதுனத்திலே மிருகசீரிஷ நட்சத்திரம் 2 பாதங்களும், திருவாதிரை நட்சத்திரம் 4 பாதங்களும், பாவக்கிரகமாகிய குரு பகவானுடைய நட்சத்திரம் 3 பாதங்களும் ஆக 9 பாதங்கள் அவர்களுக்கு இருக்கிறது. இது அவர்களுக்கு ஒரு அசாத்தியமான துணிச்சலை கொடுக்கும். யார் எப்படிப்பட்டவர்கள் என்றாலும் இவர்கள் பேச வேண்டியதை பட்டுன்னு பேசி போடுவாங்க. பேசிட்டு ரெண்டாவது வருத்தப்படுறதுனால எந்த பிரயோசனமும் இல்லை. ஆனால் இந்த விஷயங்களிலே இவர்கள் கவனமாக இருந்தால் இந்த குரு பகவான் மிருகசீரிஷ நட்சத்திரத்திலே செல்லும் பொழுதும் புனர்பூச நட்சத்திரத்திலே செல்லும் பொழுதும் இவர்களுக்கு இந்த 3 வழிகளிலும் நன்மையே செய்வார்.
அஞ்சாவது இடம், ஏழாவது இடம் பூர்வ புண்ணியஸ்தானம், கல்விஸ்தானம். அப்போ கல்வி, உத்தியோகம், மதிப்பு, மரியாதை, கௌரவம், நட்பு, மனைவி, பொது தொடர்பு, அதே நேரத்தில் சிறு தொழில் இவைகளிலும் யோக பலம், பூர்வம், பூர்வீகத்து நிலபலன்கள், பூர்வீகத்து வருமானம், பெரியோர்களின் ஆசீர்வாதம் இவைகளிலும் நல்ல பலன்களையே தருவார். வாழ்க வளமுடன்.